வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷத்தின் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 15வது இறை வார்த்தையை ஒருவர் வாசிக்கலாம். மத்தேயு 25:15. அவன் அவன் 14 வாசிங்க. அன்றியும் பரலோக ராஜ்யம் புரதேசத்திற்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் போதுமானது. இப்போ ராஜா இப்பொழுது யார் முன்னாடி வருவார்? எவர் ஒருவன் தன் கையிலே தரப்பட்டிருக்கிற தாளந்திற்கு, தேவன் தன் கையிலே தந்திருக்கிறவைகளுக்கு கணக்கு ஒப்புவிப்பானோ அவன் முன்னதாய் ராஜா வந்து நிற்பார். அது ஆமென் சொல்ல முடியும். இந்த வீட்டில் போய் இந்த சம்பவம் எல்லாத்துக்குமே தெரியும். ஒருவனுக்கு அவன் அவன் திறமைக்கு தக்க 5 தாளந்தும், அவன் திறமைக்கு தப்ப 3 தாளந்தும், அவன் திறமைக்கு தப்ப 2 தாளந்தும், ஒரு திறமைக்கு தப்ப 1 தாளந்துமாய் கொடுத்தார். அதில் 29வது வசனம் வாசிங்களேன். 29.
உள்ளவன் அவனவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான்.
ஆ
இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
நல்லா கவனிங்க. உள்ளவனுக்கு அபிஷேகம் உங்களுக்கு இருந்தா அபிஷேகம் மேலும் கர்த்தர் தருவார். அந்நிய பாஷை இருந்துச்சுன்னா மேலும் அந்நிய பாஷை தருவார். பரிசுத்தம் இருந்துச்சுன்னா மேலும் பரிசுத்தம் தருவார். உங்களுக்கு ஆசீர்வாதம் தேவன் உங்களோடு கூட பேசி கொண்டிருந்தார்னா மறுபடியும் தேவன் பேசுவார். இல்லாதவனுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற உங்க பாதுகாப்பை கூட என்ன பண்ணிடுவாரு? கர்த்தர் எடுத்துக்கொள்ளுவார். வார்த்தை நான் சொல்லல, வார்த்தை சொல்லுது. உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். இப்ப ராஜா யார்கிட்ட வருவார் தெரியுமா? எவனுக்கெல்லாம் இருக்கோ அவன்கிட்ட கர்த்தர் இருப்பார். எவன்கிட்டலாம் இல்லையோ அவன்கிட்ட கர்த்தர் இருக்க மாட்டார். சத்தமா சொல்ல மாட்டீங்கல்ல? அல்லேலூயா. என்ன இருக்குது? என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பேர் இருக்கு, என்கிட்ட பொருள் இருக்கு. No use. அபிஷேகத்தில் எவ்வளவு நாளாக ஜெபம் பண்றீங்க? அன்னை பாசையில் நிரம்பி எவ்வளோ நேரம் ஜெபம் பண்றீங்க? கர்த்தருக்கு சாட்சியா எத்தனை நாள் வாழ்றீங்க? காலையில எழுந்து எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றீங்க? காலையில எத்தனை வேத பகுதியை வாசிச்சிங்க? இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்தில் சொன்னேன், வேதத்தை 2 முறை வாசிக்கிறோன்னு. ஒரு முறை வாசிச்சவங்க கையை உயர்த்துங்க பார்க்கலாம். எண்ணிக்கை 4 தான். சரி, 2 முறை வாசிச்சு முடிச்சிருவேன்னு சொல்றாங்க, கையை உயர்த்துங்க பார்க்கலாம். இந்த ஆண்டு அதில் ஒன்று குறைஞ்சிட்டு. நம்ம எப்படிப்பட்ட ஜீவியம் ஜீவிக்கிறோம் பாருங்க. அப்போ உங்கள்கிட்டலாம் என்ன பண்ணணும்? இருக்கிறதெல்லாம் சத்தமா சொல்ல மாட்டீங்கல. உள்ளவனுக்கு உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு இருக்கிறதும் உன்கிட்ட இருக்கிறதையும் கர்த்தர் பிடுங்கிக் கொள்ளவா.
நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. உங்களுக்கு முன்னதாய் ராஜா தோன்ற வேண்டுமானால், இந்த ராஜா யார் தெரியுமா? நான் இவ்வளவு நேரம் சொன்ன 3 ராஜாக்கள் நடந்தது. இனி வரப்போகிற இப்போ 4வது சொன்ன ராஜா வர போகிறது, நடக்க போகிறது. அது கட்டாயமா நடக்கும். எப்போ வருவாருங்கிறத விட அவர் என் முன்னதாய் வர வேண்டும். அல்லேலூயா. என்னை அழைக்க அவர் வர வேண்டும். நித்திய ஜீவனை இழந்து விடக்கூடாது. அதுக்காக தான் நான் கடந்த ரொம்ப நாள் அதை குறித்தே தான் தியானித்து கொண்டிருக்கிறேன். அதை குறித்து தான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சபை எதை இழந்துடக்கூடாது? நித்திய ஜீவனை இழந்துடக்கூடாது. சபை எதை இழந்துடக்கூடாது? தேவன் அழைக்கிற அழைப்பை இழந்து விடக்கூடாது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. நம்ம எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கு. ஆனால் நியூஸ் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், இஸ்ரேல் தேசத்தில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது, கலவரங்கள். இதற்கு நடுவில் தேவாலயத்தை கட்டுவதற்கான சகல வேலைகளும் நிறைவேறிடுச்சு. இனி கர்த்தர் வர வேண்டிய ஒரு வேளை மாத்திரம்தான் பாக்கி. உனக்கு அதற்காய் சபை ஆயத்தப்படணும். சபை இழந்துடாதீங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இன்னைக்கு சபைக்கு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். நீங்கள் இந்த உலக பிரகாரமான ஆடை ஆபரணம் இப்படிப்பட்டவைகளின் மேல் ஆசை வைத்து தேவன் எனக்கு அருளுகிற பரனை இழந்துடாதீங்க. பரலோகம் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இதெல்லாம் நான் சொல்லுவேன், இந்த தங்கம், இந்த அலங்கரிப்பு, இந்த என்னுடைய உடல் அலங்கரிப்பு, என்னுடைய ஆடை அலங்கரிப்பு, என்னுடைய காரியம் எல்லாம் நான் நம்புறேன், என் தேவன் எனக்கு அளவில்லாமல் பரலோகத்தில் எனக்கு தருவார் என்று நம்புகிறேன். ஆனா தேவன் என்னை காணும் பொழுது என் தலைகளிலே கிரீடம் பதிக்கப்பட்ட, இந்த உலகத்துல ஒருவனும் உபயோகப்படுத்தாத ரத்தினங்களினாலும், இந்த உலகத்துல ஒருவனும் பார்த்திராத பச்சை கற்களினாலும், இந்த உலகத்துல ஒருவனுக்கும் கிடைக்காத ஆபரணங்களினாலும் என் தலையை கர்த்தர் நிரப்புவார். அதை இழந்துட்டேன்னு வைங்களேன், எங்க மண்ணை தோண்டி எவ்வளவு வச்சாலும் நோ யூஸ். அதனால தான் நம்முடைய பரிசுத்தவான்கள் சும்மாலாம் சொல்லலைங்க, வேண்டாம் ஆடை ஒன்று போதும், ஆடை நம்முடைய உடல் அலங்கரிப்பு வேண்டாம், அணிகலன்கள் என்னை அலங்கரிப்பதை விட குணங்களினால என்னை அலங்கரிங்கள்னு பேதுரு அழகா எழுதுகிறார். என்னுடைய ஜீவியம் அலங்கரிக்கப்படணுங்க. என்னுடைய ஜீவியம், என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை, இதை நம்பி, உலக மேன்மையை நம்பி, உலக ஐஸ்வர்யத்தை நம்பி எதை இழந்துடக்கூடாது? பரன்ன வருகிற ராஜாவின் பார்வையை இழந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராஜா ஏன் தெரியுமா வர்றாரு? நல்லா கவனிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ராஜா ஏன் வர்றாரு? இந்த ராஜா கொஸ்டின் கேட்க வர்றாரு. ஐயா, உன் கையில இவ்வளவு நாட்களை கொடுத்தேன், இவ்வளவு வேத வசனங்களெல்லாம் நீ என்ன பண்ண சபையில கேட்டிருக்கிற, மனம் திரும்பிருக்கியா?
என்கிட்ட கேட்பாரு, இவ்வளவு வசனத்தெல்லாம் வாய் கோணாம பிரசங்கிச்சிய, நீ உன் ஜீவியத்துல பரிசுத்தத்தை காத்து கொண்டிருக்கியா? உங்களை பார்த்து கேட்பார், இவ்வளவு வார்த்தைகளை பிரசங்கிச்சு உங்களை எல்லாம் வார வாரம் நான் வார்த்தையை சொல்லி அனுப்பி உற்சாகப்படுத்தி அனுப்புனேன்னா நீ மனம் திரும்புதலின் அனுபவத்தை பெற்றிருக்கியா? அபிஷேகத்தை பெற்றிருக்கியா? அந்நிய பாஷையை பெற்றிருக்கியா? உன் கையில் 5 தாளந்து தந்தேன், அந்த 5 தாளந்தை என்ன வாக்கிட்ட? ஒருவேளை நீ வட்டிக்காரன்ட்ட கொடுத்துட்டா கூட நான் வாங்கியிருப்பேனா, புதைச்சில வச்சிருக்கா நீ? கேட்கிற அன்பான திருச்சபையை, புதைக்கிற அனுபவம் அல்ல, தேவனுக்காய் வளருகிற அனுபவம். நல்லா கவனிங்க, அவர் அதிகமாலாம் கேட்க மாட்டாருங்க. என்கிட்ட தந்த என்னுடைய வருமானத்துக்கு தசமபாகம் கேட்பார். என் கையில தந்த என்னுடைய காரியத்திற்கு அவர் காணிக்கை எதிர்பார்ப்பார். அவர் என்னிடத்துல தந்த ஜீவனுக்கு அவர் ஆண்டவருக்காக வாழ்ந்திருக்கியான்னு எதிர்பார்ப்பாரு. இது எல்லாவற்றை விட உன் உள்ளத்துல கர்த்தருக்கென்று முதல் இடத்தை கொடுக்கிறியான்னு கர்த்தர் எதிர்பார்ப்பார். 4 காரியம். ராஜா யாருக்கு முன்னாடி நிற்பா? அவர் ஏன் முன்னாடி நிற்கணும்? அல்லேலூயா. அவர் என் முன்னதான் நிற்கணும். அதுதான் என்னுடைய பாக்கியம். அப்படியே கண்களை மூடலாமா? தெய்வ சமூகத்தில் ஆண்டவரே, ராஜா நீர் என் முன்னதாக நிற்க வேண்டுமே.